உலகெல்லாம் இருக்கக்கூடிய சர்க்கரை நோயாளிகள்ல இந்தியாவின் சர்க்கரை நோயாளிகள் முதலிடத்தில் இருக்கிறாங்க. இந்தியா முதலிடத்துல இருக்கு. அதுல எழுதும் போதே ரெண்டாவது எழுதுறாங்க, கிட்டத்தட்ட 10-12 ஆண்டுகளாக சர்க்கரை கூடிக்கொண்டே இருக்கிறது, நம்ம கொஞ்சம் அக்கறையோட இருக்கணும், வெள்ளை சர்க்கரை பயன்படுத்தக்கூடாது, பட்டை தீட்டிய தானியங்கள் வேண்டாம், உடல் பயிற்சி கூட வேண்டும், உடல் உழைப்பு குறைந்திருப்பவர்கள் சற்று கவனமாக இருக்கணும், மரபு சார்ந்து தாய் தந்தையருக்கு சர்க்கரை இருந்தால் கொஞ்சம் எச்சரிக்கையாக, இன்னும் எச்சரிக்கையா இருக்கணும்னா 10-12 வருஷம் பேசினதுக்கு அப்புறமும் கூட இந்தியா உலகத்தின் முதலிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இது முதல் தகவல். ரெண்டாவது தகவல் என்னன்னா, இந்தியாவின் 31 மாநிலங்கள்ல தமிழகம் சர்க்கரை நோயாளிகள்ல முதலிடத்தில் இருக்கிறது. இது ரெண்டாவது தகவல். போன வருஷம் வரைக்கும் கூட கேரளம் தான் முதலிடத்துல இருந்துச்சு. இந்த வருஷம் அதை நம்ம முந்திட்டோமா தமிழ்நாடு அதனுடைய புள்ளி விவரங்கள் கணக்குல. ஆனா அதுல அந்த புள்ளி விவரத்துல போன வருஷமே எண்ணிக்கை அடிப்படையில பார்த்தோம்னா தமிழ்நாடு தான் போன வருஷம் அதிகம். ஆனா அவங்க வெறும் சதவீத அடிப்படை மட்டும் பாக்குறாங்க. அங்க இருக்கக்கூடிய ஒரு 2 கோடி மக்களினுடைய 20% இங்க இருக்கக்கூடிய 8 கோடி மக்களினுடைய 18% கணக்கு பார்த்தோம்னா நம்ம போன வருஷமே முதலிடம் தான். ஆனா இந்த வருஷம் சதவீதத்திலும் நாம் முன்னணி போயாச்சு. 24% தமிழகம் முதலிடத்துல இருக்கு. சரி, இதுல என்ன இருக்கு, இது தெரிஞ்ச விஷயம் தானே, இதுல என்ன புதிய செய்தி அப்படின்னு ஒரு கருத்து வரலாம். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சர்க்கரை நோயாளிங்கிறது, சர்க்கரை நோய்ங்கிறது ஒரு தட்டையான விஷயம் கிடையாது. நிறைய பேர் நினைக்கிற மாதிரி ஒரு sarkarai noi அப்படின்னா அது ரத்த சர்க்கரை கூடுச்சுன்னா ஒருவேளை ஒரு இதய மாரடைப்பு வரலாம், இல்லை சர்க்கரை கூடுச்சுன்னா உடல் மெலியும், இல்லை உடல் தளர்ச்சி வரும் அப்படிங்கிற அளவுல மட்டும் இல்லை, நான் கம்யூனிகபிள் டிசீசஸ்ன்னு சொல்லக்கூடிய தொற்றாத வாழ்வியல் நோய்கள் அத்தனைக்கும் பாலம் அடித்தட்டு அப்படின்னா அது வந்து சர்க்கரை நோய் தான். ஒரு 6 சர்க்கரை நோயாளிகள்ல ஒருத்தர் புற்றுநோய்க்கு போறாருன்னு ஒரு செய்தி வருது. கட்டுப்படாத, சரிவர பரிகரிக்கப்படாத ஒரு சர்க்கரை நோயாளிகள்ல 6 பேர்ல ஒருத்தர் புற்றுநோய்க்கு வராரு, 4 பேர்ல ஒருத்தருக்கு மாரடைப்பு வருது. அப்படியானா இன்னொரு ஒரு தகவல், அதே உலக சுகாதார நிறுவன தகவல் என்ன சொல்றாங்கன்னா, இன்றைக்கு ஒரு மரணங்கள் நடக்கக்கூடியதுல ஒரு 100 மரணம் நடக்குது அப்படின்னா 70% மரணங்கள் இந்த 4 4 வியாதியில தான் வந்து நிற்குது. சர்க்கரை வியாதி, இரத்த கொதிப்பு, மாரடைப்பு, புற்றுநோய். இன்னும் அதுல கொஞ்சம் துணை நோய்களாக அதிக இரத்த கொழுப்பு, நாள்பட்ட நுரையீரல் நோய்கள், உளவியல் நோய்கள், இது அத்தனைக்கும் நோய்களின் பெயர்கள் வேண்டுமானால் வேறு வேறாக இருக்கலாம். அடிப்படை காரணத்துல நம்முடைய இரத்த சர்க்கரை அளவு கூடிக்கொண்டே இருக்கிறது தான் முக்கியமான காரணம்.
நம்ம இந்திய தேசமே கிட்டத்தட்ட ஒரு இனிப்பு தேசமா மாறிட்டு இருக்கு. நாம முகத்தில் இனிப்பற்றவர்களாக இருந்தால் கூட நம் ரத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக உலகத்தின் அத்தனை நாட்டு மக்களை விட கொஞ்சம் இனிப்பாக இருப்பதாகத்தான் ஒட்டுமொத்த புள்ளி விவரங்களும் சொல்லிக்கொண்டே இருக்கு. இப்படி இருக்கிற சூழல்ல ஒரு அம்மையார் போன வருடம் வந்து இந்தியாவுக்கு வந்தாங்க. அவங்க வந்து பிரிட்டிஷ் மெடிக்கல் ஜேர்னலுடைய எடிட்டர். அந்த அம்மா வந்து இந்தியா முழுக்க ஒரு 4-5 பெரிய நகரங்கள்ல மருத்துவ ஆய்வுகள்லாம் துவக்கி வைப்பதற்காக, கருத்தரங்குகளை துவக்கி வைப்பதற்காக வந்தாங்க. மிக மிக முக்கியமான மருத்துவரும் கூட உலக அளவுல. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு பெரிய பேட்டி, அவர்களுடைய பேட்டி வந்து இந்தியா முழுக்க பத்திரிகைகள்ல வெளியாச்சு. என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்தியால சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவதற்காக அல்லது சர்க்கரை நோயில ஒரு சில பின்விளைவுகள் வரும்போது அதை தீர்க்கக்கூடிய, அதாவது சர்க்கரை நோயால் வரக்கூடிய சிறுநீரக நோய், டயாபெட்டிக் நெஃப்ரோபதிக் டிசீசஸ், சர்க்கரை நோயால் வரக்கூடிய இதய நோய்கள், சர்க்கரை நோயால் வரக்கூடிய மூளையில் ஏற்படக்கூடிய சில காயங்கள், சர்க்கரை நோயால் வரக்கூடிய கால்களில், விரல்களில், பாதங்களில் வரக்கூடிய நோய்கள் எல்லாம் இங்கே சிகிச்சை முறை மிக பிரமாதமாக கூடிக்கொண்டிருக்கிறது. உலக நாடுகளின் வளர்ந்த நகரங்களில் கிடைக்கக்கூடிய ஒரு மிகச்சிறப்பான வசதிகள் இந்தியாவின் சற்று சிறு நகரங்களில் கூட கிடைப்பது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அப்படின்லாம் சொல்லி பாராட்டிட்டு, அதுக்கப்புறம் கீழே அடுத்த பேர அவங்க எழுதுறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவ்வளவு சர்க்கரை நோயாளிகள் வாராங்களே, இவ்வளவு நோயாளிகள் இளம் வயதிலேயே உருவாராங்களே, இவர்களை பற்றி ஏன் இந்த நாடும் இந்த மக்களும் அக்கறை கொள்ள மாட்டேங்கிறாங்க? கிராஸ் ரூட் லெவல் இன்டர்வென்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அடித்தள காரணங்கள் என்ன, எதனால் இந்த நோய் இந்த ஊரில் தலைவிரித்து ஆடுகிறது என்கிற அக்கறை மருத்துவர்களுக்கும் மருத்துவ ஆய்வாளர்களுக்கும் மருத்துவ துறையை நிர்வகித்து வரக்கூடிய அரசு கட்டமைப்புகளுக்கும் இல்லையே அப்படின்னு ஒரு வேதனையோட ஆங்கிலத்தில் அந்த கட்டுரை முடிகிறது. ரொம்ப ரொம்ப முக்கியமா அந்த புள்ளியிலிருந்து இன்றைய கருத்துக்களை சிலவற்றை சொல்லலாம் என்று நினைக்கிறேன். ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம். ஒரு நோய்வாய்ப்பட்ட, சர்க்கரை நோய்வாய்ப்பட்டு ஏற்கனவே சிகிச்சை எடுத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு பல்வேறு வசதிகள் இருக்கிறது. அந்த வசதிகள் வசதி படைத்தவர்களுக்கு மட்டும்தான் மிகச் சிறப்பாக இருக்கிறதுங்கிறது ஒரு வாதம். அதெல்லாம் தூர வச்சிருவோம். வராமல் தடுப்பதற்கு நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? அப்படி ஒரு ஒரு ஊருக்கும் மிகச்சிறப்பான உணவுகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த உணவுகள் எல்லாம் நம்ம பிள்ளைகளுக்கும் நம்ம குழந்தைகளுக்கும் நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கும் நமக்கும் உண்மையிலேயே உடல் நலத்துக்கும் சரியானதாக இருக்கிறதா அப்படின்னு ஒரு யோசனையில் அந்த புள்ளி, அந்த யோசிக்க வேண்டிய புள்ளி யாராலையும் தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா ஆயிடுச்சு.
ஒரு ஒரு வேளை உணவிலும் ஒவ்வொரு வேளை பசிக்கும் போது நாம் சாப்பிடக்கூடிய, அது ஒரு சிறு பண்டமாக இருந்தாலும் சரி, பெரிய உணவாக இருந்தாலும் சரி, ஒரு மனக்கழிப்பிற்காக சாப்பிடக்கூடிய ஒரு சிற்றுண்டியாக இருந்தாலும் சரி, அத்தனையிலும் நாம் அக்கறையோடு நகர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நான் அடிக்கடி என்னுடைய உரைகளில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அடையாறு புற்றுநோய் மருத்துவமனை சென்னையில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு மருத்துவமனை. பல்வேறு ஆய்வுகளையும் பல்வேறு புற்றுநோயில் மிகச்சிறந்த சிகிச்சைகளை ஏழை எளியோருக்கு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மருத்துவமனை. அந்த மருத்துவமனையில 2012 ஒரு கருத்தரங்கு. நானும் உங்களை போல் ஒரு பார்வையாளனாக அமர்ந்து கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இந்த செய்தியை இந்த கடந்த 8 ஆண்டுகள்ல அநேகமாக நான் பேசிய 500-600 கூட்டங்களில் பேசாமல் வந்ததே இல்லை. இப்பெல்லாம் நம்ம பேசினா யாராவது ஒருத்தர் எடுத்து அதை யூடியூப்ல போடுறது, அப்புறம் யூடியூப்ல அது ரொட்டேட் ஆகிட்டே இருக்கிறதுனால சில நண்பர்கள் பார்க்கும்போது சொல்லுவாங்க, ஏன்டா நீ போற இடத்துல எல்லாம் இதை போய் சொல்லிக்கிட்டே இருக்கிற, இதுதான் எல்லாருக்கும் தெரியுமே, இது கேட்காதவங்க யாரும் இருப்பாங்களா அப்படின்னா நான் சொல்லுவேன், இல்லை, யாரோ ஒரு 2-3 பேருக்கு அது புதிய செய்தியா இருக்கும். அந்த 2-3 பேருக்கும் அந்த செய்தி செல்ல வேண்டும் என ஆணித்தரமாக நான் மனதில் நினைக்கிறேன். அதனால போற இடத்துல எல்லாம் நான் சொல்லிட்டு தான் வருவேன் அப்படின்னு அவர்கிட்ட பதிலளிக்கிறது உண்டு. ஏனென்றால் என்னை கடந்த 10 ஆண்டுகளில் மிகவும் பாதித்த ஒரு உரை என்றால் அந்த அம்மா பேசினதுதான். அந்த பேராசிரியை, ஒரு புற்றுநோய்க்காக ஆய்வு செய்து கொண்டிருக்கிற ஒரு பேராசிரியை அவர்கள் அந்த கட்டுரையை சமர்ப்பிக்கிறாங்க. நான் உங்களை போல் இங்கே உட்கார்ந்திருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 300-400 பேர் அமர்ந்திருந்த இடம். ஒரு பெருவாரியானவர்கள் மருத்துவர்கள், கொஞ்சம் செவிலியர்கள், கொஞ்சம் புற்றுநோய்க்காக கதிர்வீச்சு சிகிச்சை எடுத்து மீண்டவர்கள், அறுவை சிகிச்சை எடுத்து மீண்டவங்க, இல்லைன்னா சிகிச்சை எடுத்துக் கொண்டிருப்பவர்கள் என்று நிரம்பி இருந்தது அந்த அரங்கு. அநேகமாக அத்தனை பேருக்கும் ஒரு 45-50 வயதை ஒட்டி இருக்கும் அந்த கூட்டம். அந்த அம்மா பேச வந்து முதல் ஸ்லைடை போடுறாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்லைடு போட்டுட்டு அதை எக்ஸ்பிளைன் பண்றாங்க. என்ன சொல்கிறார்கள் என்றால், அவர்கள் உரை முழுக்க முழுக்க ஆங்கிலத்தில் இருந்தது. அவர்கள் முதல் ஸ்லைடை போட்டுட்டு பல புள்ளி விவரங்களை சொல்லிவிட்டு ஒரு கருத்தை சொல்கிறார்கள். ஆங்கிலத்தில் சொல்றாங்க. அந்த ஒட்டுமொத்த கூட்டத்தை பார்த்து, this is the only unfortunate generation, those who are going to see their own children death on their lifetime அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு தலைமுறை தான் தன்னுடைய அடுத்த தலைமுறையின் மரணத்தை அருகிலிருந்து பார்க்க போகிற துரதிர்ஷ்டவசமான தலைமுறை என்று. எவ்வளவு வலிக்கும் நினைச்சு பாருங்க. தமிழில் துர்மரணம் என்று ஒரு சொல் உண்டு. அந்த துர்மரணம் என்றால் அது விபத்தில் ஏற்படக்கூடிய மரணமோ விஷம் வைத்து நஞ்சால் ஏற்படக்கூடிய மரணமோ கிடையாது.
தான் இருக்கும்போது தன் குழந்தையை தவற விடுகிற ஒரு மரணம், அதை கண் முன்னால் பார்க்கிற மரணத்தை தான் துர்மரணம் என்று சொல்லுவாங்க. அப்படியான வேதனையை இந்த தலைமுறை பார்க்க போகிறது என்று அந்த அம்மா சொன்னாங்க. அவங்க வந்து ஒரு புதினம் எழுதுபவர் அல்ல, இல்ல ஒரு நாவலாசிரியரோ இல்ல புனைவு எழுத்தாளரோ இல்லை, அவர்கள் ஒரு அறிவியலாளர். பல புள்ளிவிவரங்களை போட்டு அந்த புள்ளிவிவரங்களின் அடிப்படையில் ஒரு புள்ளியியலாளராக அனுமானித்து சொன்ன வார்த்தை அது. அது ரொம்ப எச்சரிக்கையாக பார்க்க வேண்டிய வார்த்தையாக என் மனதில் பட்டது.